तुझे गुरुराया, पाय तुझे गुरुराया, माझी देवपूजा, माझी देवपूजा.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Mathangi Balaji யின் பணிவான வணக்கங்கள். மலிநகர் சர்க்கரை ஆலையில் நடந்த லீலைகளை பற்றி நாம் எல்லாம் கேட்டு அனுபவிச்சுங்கிறோம். அந்த மலிநகர் சர்க்கரை ஆலையில் நடந்த லீலைகளோட கடைசி பாகம் இன்னைக்கு நம்ம எல்லாம் கேட்டு ரசிக்க போகிறோம். போன காணொலியில் வசந்த் ராவ் மற்றும் அவருடைய மனைவியான விமல் அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த அனுபவங்களை கேட்டுட்டு இருந்தோம் இல்லையா? அதோடைய தொடர்ச்சியாக இந்த அத்தியாயத்திலையும் மகாராஜ் வசந்த் ராவ் மற்றும் விமலுக்கு நிகழ்த்திய அதிசயங்கள் மற்றும் மகாராஜ் தன்னுடைய உடலை விட்ட பிறகும் கூட வசந்த் ராவ் மற்றும் விமலுக்கு காட்சி கொடுத்த அந்த அற்புதங்களை தான் நம்ம கேட்டு அனுபவிக்க போகிறோம். மகான்கள் சித்த புருஷர்கள் அப்படின்னாலே அதிசயங்கள் அவர்களுடைய குணம். அதை பற்றி நாம அதிசயமா பார்க்காம அவர்களுடைய இயல்பு அது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் பல நேரங்கள்ல அவர்கள் இந்த மாதிரியான அற்புதங்களை நமக்கு நிகழ்த்தி காட்டுறாங்க. அப்படி ஸ்ரீ சங்கர் மகாராஜ் அவர்கள் வசந்த்ராவ் மற்றும் விமல் அவர்களுடைய வாழ்க்கையில நிகழ்த்தின பல அதிசயங்கள்ல இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போற முதலாவது அதிசயம் என்ன அப்படின்னா, மகாராஜ் ஒரே நேரத்துல இரண்டு இடத்துலையும் இருக்கிற மாதிரியான ஒரு லீலை. இந்த நிகழ்ச்சி 1947ஆம் வருடத்துடைய ஆரம்பத்துல நடந்தது. மகாராஜ் அவர்கள் வசந்த் ராவுடைய குடும்பத்தை தாய் போல காத்து ரட்சித்து வந்தார். இந்த லீலை நடந்த சமயத்துல விமல் அவர்களுக்கு பிரசவமாகி இருந்தது. அந்த காலத்துலலாம் பிரசவம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிரமமான ஒரு விஷயம். பல நேரங்கள்ல உயிர் பலி கூட நடக்கும். பிரசவம் நடந்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு அவர்களுடைய வலது கை மற்றும் வலது கால் செயலிழந்து போயிருந்தது. விமலை சோதனை பண்ணின டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவங்களுக்கு சரியான வைத்தியம் கொடுக்கணும்னா நீங்க பண்டரிபுரத்துக்கு தான் எடுத்துன்னு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மலிநகருக்கு பக்கத்துல ஒரு பெரிய டவுன் அப்படின்னா பண்டரிபுரம் தான். அங்கதான் மருத்துவ வசதிகள் நல்ல முறையில இருந்ததுங்கிறதுனால அந்த இடத்துக்கு கொண்டு போங்க அப்படின்னு டாக்டர் சொல்லியிருந்தார். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மகாராஜ் அன்னைக்கு என்ன பண்ணார் அப்படின்னா, வசந்த் ராவை கூப்பிட்டுட்டு வா நம்ம இப்போ கிளம்பி கிர்மேவோட வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்டார். வசந்த் ராவுக்கு ஒரு தயக்கமா இருந்தது. ஏன் அப்படின்னா, மனைவி உடல்நிலை முடியாத நிலையில இருக்கா, அவளை விட்டுட்டு எப்படி கிளம்புறது? அதுவும் கிர்மேயோடைய வீடு நவசாரி அப்படிங்கிற இடத்துல இருக்கு. அது சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. தன்னுடைய மனதில் இருக்கிற குழப்பத்தை வந்து வசந்த்ராவ் மகாராஜ் கிட்ட சொன்னப்ப அவர் அதெல்லாம் எதுவும் கண்டுக்கல. வா, நாம இப்ப உடனே கிளம்பி கிர்மேயோட வீட்டுக்கு போகணும் அப்படின்னு அவரை கூட்டின்னு போயிட்டார். கிர்மேயோட வீட்டுக்கு போய் சேர்றாங்க. அன்னைக்கு இரவு முழுவதும் பூஜை பஜனை எல்லாம் நடந்தது. மகாராஜ் எப்பொழுதும் போல அங்கே குடிச்சிட்டு நைட்டு ஃபுல்லாக அங்கே தங்கிட்டு அடுத்த நாள் காலையில தான் அவர் வந்து வசந்த்ராவை வீட்டுக்கு போகிறதுக்கு அனுமதிக்கிறார். அங்கே வீட்டுக்கு போய் இவர் கதவை தட்டுறார். பார்த்தோன்னா விமல் கதவை வந்து திறக்கிறா. இவருக்கு ஆச்சரியம் தாங்கலை. என்னடா இது, நேற்று ராத்திரி வரைக்கும் தன்னுடைய மனைவி வந்து படுத்த படுக்கையா செயலிழந்து கை கால்கள் எல்லாம் நகர்த்த முடியாத நிலைமையில இருந்தவ எப்படி இன்னைக்கு எழுந்து வந்து கதவை திறக்கிறா அப்படின்னு அவருக்கு ஆச்சரியம் அதிகமாக இருந்தது. என்ன நடந்தது அப்படின்னு கேட்டார். இங்க பத்தியா, மகாராஜ் ராத்திரி ஃபுல்லா என்னோடயவே தான் இருந்தார், திடீர்னு பார்த்தா காலையில காணல அப்படின்னு அவன் மனைவி வந்து சொல்றா. ஆனா வசந்த்ராவ் கிர்மையோட வீட்டுல இருந்தப்ப அந்த இடத்துலயும் மகாராஜ் அவர் கூடவே தான் இருந்தார். இதுல இருந்து மகாராஜுக்கு வந்து இவங்களை பண்டர்பூருக்கு அனுப்பி வைத்தியம் பண்ண வைக்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறதுனாலதான் எதுவுமே சொல்லாம வசந்த்ராவை கிர்மையோட வீட்டுக்கு கூட்டின்னு போயிட்டு வசந்த்ராவ் இல்லாத சமயத்துல சில வைத்திய முறைகளை செய்து விமலை பழைய நிலைக்கு கொண்டு வந்திருக்கார் அப்படிங்கிறது வசந்த்ராவுக்கு தெளிவா புரிஞ்சுது. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வசந்த்ராவ் மகாராஜ் கூப்பிட்ட அடுத்த நொடியே எந்தவித மறுப்பும் தெரிவிக்காம அவரோட போயிட்டார். இதே ஒரு சாதாரண மனநிலையில இருக்கிற ஒருத்தருக்கு இந்த மாதிரி குருமார்கள் கூப்பிடும் பொழுது இல்ல இல்ல நான் வர முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படி சொன்னாங்கன்னா அவங்களே அவங்களுக்கு கிடைக்கிற அனுகிரகத்தை தவறு விட்டு விடுகிறார்கள் அப்படிங்கிறது தான் இங்க வந்து ஒரு முக்கியமான விஷயம். இந்த மாதிரி தான் பல சமயங்கள்ல குருமார்கள் உயிரோடு இருக்கும் பொழுதும் அவர்களுடைய உடலை துறந்த பிறகும் கூட நமக்கு அனுகிரகங்களை செய்கிறார்கள், இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனா நாம தான் அதை புரிஞ்சுக்காம பல இடங்கள்ல தட்டி கழிச்சிடுறோம். இதுவும் நம்முடைய கர்மவினை பலன்களால தான் நிகழறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக மகாராஜ் வசந்த்ராவ் அவர்களுடைய வீட்டுல செஞ்ச லீலை என்னன்னா, அள்ள அள்ள உணவு குறையாமல் வரும் லீலை. இந்த மாதிரியான லீலை கிட்டத்தட்ட எல்லா மகான்களுமே செஞ்சிருக்காங்க. நரசிம்ம சரஸ்வதியிலேருந்து சாய்பாபாலேருந்து அக்கல்கோட் மகாராஜ்லேருந்து எல்லாருமே செஞ்சிருக்காங்க. அதை ஸ்ரீ சங்கர் மகாராஜ் அவர்களும் செஞ்ச இந்த அனுபவத்தை வசந்த் அவர்கள் விளக்கியிருக்கார். ஒரு நாள் சுமார் இரவு 11 மணி இருக்கும் பொழுது மகாராஜ் அங்க இருந்த எல்லார்கிட்டையும் இப்போ சத்யநாராயண பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்றார். பொதுவாக இந்த சத்யநாராயண பூஜை அப்படிங்கிறது இரவு நேரத்துல செய்ய மாட்டாங்க, பகல்ல தான் செய்வாங்க. மகாராஜ் சொல்லிட்டார் அப்படிங்கிறதுனால அந்த வார்த்தையை தட்ட முடியல. ஆனால் அந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இப்பவே வாங்கு அப்படிங்கிறார். அந்த சமயத்துல வசந்த் கிட்ட எதுவும் பைசா இல்லை அப்படிங்கிறதுனால பைசா கடன் வாங்கிட்டு பூஜாரியெல்லாம் ஏற்பாடு பண்ணி ராத்திரி வேளையில பூஜைக்கான எல்லா விஷயங்களும் செஞ்சு பூஜை தொடங்குறது. பூஜை பஜனை எல்லாம் சுமார் காலையில் 3 மணி வரைக்கும் எல்லாம் தொடர்ந்தது. அப்புறமா பிரசாத விநியோகம் நடந்தது. மகாராஜ் அவர்களே தன் கையால் கிச்சடி பிரசாதமாக தயார் பண்ணினார். வசந்துடைய மனைவியான விமல் வீட்டில் இருந்த பொருட்களை வச்சு மொத்தமாக ஒரு 11 லட்டு தயார் பண்ணுறா. பூஜைக்கும் பஜனை செய்வதற்காகவும் கிட்டத்தட்ட ஒரு 70லிருந்து 80 பேர் வந்திருக்காங்க. வசந்துக்கு ரொம்ப கவலையாக போச்சு, என்னடா இது இவ்வளோ பேர் வந்திருக்காங்களே, வெறும் ஒரு 11 லட்டு தான் இருக்குது, கிச்சடியும் கொஞ்சமான அளவு தானே இருக்குது, எப்படி அந்த பிரசாதத்தை வந்து எல்லாருக்கும் கொடுக்க முடியும் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தார். அப்போ மகாராஜ் வந்து எல்லாருக்கும் பிரசாதம் வரும், கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி எல்லாரையும் சாப்பிட உட்கார வைக்கிறாங்க. அள்ள அள்ள குறையாமல் பிரசாதம் எல்லாருக்கும் விநியோகமாச்சு. அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு மகாராஜ் அவர்கள் சமைச்சிருந்தாரோ அதே அளவு மீதமாகவும் இருந்தது. குருச்சரித்திரம் போன்ற புத்தகங்கள் பாராயணம் பண்ண எல்லாருக்குமே தெரியும் இந்த மாதிரியான லீலைகளை எல்லா மகான்களும் நிகழ்த்தியிருக்காங்க அப்படிங்கிறது. அது ஸ்ரீ சங்கர் மகாராஜும் இந்த மாதிரியான ஒரு லீலையை வசந்த் அவர்களுக்கு நிகழ்த்தி காட்டி தானும் ஒரு அவதாரம், தான் ஒரு அவதாரி, தான் ஒரு சித்த புருஷர் அப்படிங்கிறத இங்க நிரூபிச்சு காட்டியிருக்கார். மகாராஜ் சில சமயம் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு ரூம்ல போய் உள்ள போய் கதவு தாப்பா போட்டுண்டு யாரும் என்னை தொந்தரவு செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி உள்ள போயிடுவார். இதே மாதிரியான ஒரு அனுபவம் முன்னாடி ஒரு லீலையிலையும் பண்ணியிருக்கார். அப்பா அப்படிங்கிறவருடைய அனுபவங்களையும் மகாராஜ் ஒரு ரூம்குள்ளே போய் கதவு தாப்பா போட்டுன்னு இருந்த ஒரு லீலையை நிகழ்த்தியிருக்கார் இல்லையா, அதே மாதிரி விஷயத்த வசந்த் அவர்களுக்கும் நிகழ்த்தி காட்டியிருக்கார். இதுல ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, மகாராஜ் அந்த ரூம்ல இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறமா மிஸ்டர் ஜான் அப்படிங்கிற பேர்ல அவருக்கு சில கடிதங்கள் வரும். அந்த கடிதங்கள்ல நீங்க வந்து நேர்ல வந்து எங்களோட பிரச்சனைகளை நீங்க தீர்த்து வச்சதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி அந்த கடிதங்கள் வரும். மகாராஜ் இங்க வந்து ஸ்ரீ சங்கர் மகாராஜ் அப்படிங்கிற பேர்லையும் வேற வெளிநாடுகள்ல ஜான் அப்படிங்கிற பேர்லையும் இருந்திருக்கார் அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரூஃப் தான் இந்த லீலை அப்படிங்கிறது நம்மளால இங்க புரிஞ்சுக்க முடியுது. அறிவியலுக்கும் அப்பாற்பட்ட ஒரு நிலை தான் சித்தர்களுடைய மகான்களுடைய நிலை அப்படிங்கிறதா இந்த மாதிரியான லீலைகள் நமக்கு புரிய வைக்கிறது. இந்த மாதிரியான மகான்கள் கிட்ட நாம் செய்ய வேண்டியது சரணாகதி மட்டும்தான். அந்த சரணாகதி பரிபூரணமா இருக்கும் பொழுது அவர்களால நிகழ்த்த முடியாதது அப்படிங்கிறது எதுவுமே இல்லை இல்லையா? அதை புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான வினோதமான விசித்திரமான லீலைகள் நிகழ்த்துறார்களோ அப்படின்னு எனக்கு பல நேரம் தோணியிருக்கு. அடுத்ததா நான் இப்ப சொல்ல போற அந்த விஷயம் மகாராஜ் சமாதி அடையறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி நடந்த ஒரு விஷயம்.
மகாராஜ் ஏப்ரல் மாதம் 1947ஆம் வருடம் சமாதி அடையிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வசந்த்ராவ் மற்றும் அவருடைய மனைவி விமல் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, ரொம்ப பாரம் தாங்க முடியல, நான் ஒரு அஷ்டமி அன்னைக்கு சமாதி அடைய முடிவு எடுத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நான் சமாதி அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிறதுனால நான் இல்லை அப்படிங்கிறது கிடையாது, நான் எப்போ வேணால் உங்களை வந்து நான் சந்திப்பேன் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லிட்டு மகாராஜ் கிளம்புறார். இந்த உரையாடல் நடந்ததுக்கு அப்புறமா வசந்த்ராவ் வேலை நிமித்தமாக பாம்பேக்கு போறார். பாம்பேலேருந்து திரும்பி வந்ததுக்கு அப்புறமா பூனேல மகாராஜ் சமாதி அடைஞ்சிட்டார் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுது. மகாராஜ் இதே மாதிரி மற்ற பக்தர்களுக்கும் தான் சமாதி அடைய போகிறத தெரிவித்து, நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டாம், நான் உங்களுக்காக எப்பவும் இருக்கேன், நான் சமாதி அடைஞ்சா கூட உங்களுடைய நலன்களை நான் எப்போதும் பார்த்துப்பேன், என்னுடைய உடலை மட்டும்தான் நான் விடுறேன் அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லிட்டு கிளம்புறார். சமாதி அடையிறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி வசந்த் ராவ் கிட்ட பேசின்னு இருக்கும் பொழுது, நான் நிஜமாவே யாரு தெரியுமா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டார். எனக்கு தெரியலையே மகாராஜ் அப்படின்னு வசந்த் ராவ் பதில் சொல்றார். நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு வசந்த் ராவை தனியா ஒரு அறைக்குள்ள கூட்டின்னு போறார். அப்போ மகாராஜ் ஒரு பெரிய உருவம் எடுத்து அவருக்கு காட்சி கொடுக்குறார். வசந்த்ராவுக்கு பயம் அதிகமாயிடுது. அந்த உருவம் வளர்ந்துட்டே வருது. மகாராஜா ஹனுமானா பார்க்குறார். தான் தான் ஹனுமான் அப்படின்னு வசந்த்ராவுக்கு மகாராஜ் சொல்றார் அந்த நேரத்துல. இதே மாதிரி இன்னொரு இடத்துலையும் மகாராஜ் ஹனுமானா காட்சி கொடுத்து ஒரு பெண்ணை உயிர் போற சமயத்துல காப்பாத்திருக்கார் அப்படிங்கிறதும் ஒரு குறிப்பு இருக்கு. அதனால மகாராஜ் வேற யாரும் இல்லை, ஹனுமனுடைய அவதாரம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதாவது மகான்களுக்கு உடலோடு இருப்பதும் உடலை உதிர்த்து விட்டு போவதும் ஒரு சாதாரணமான விஷயம்தான். அதனால நம்முடைய நல்வினைகளையும் நம்முடைய கர்மாக்களையும் உடலோடு வந்துதான் சீர் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறதுனால தான் இந்த பிரபஞ்சம் மகான்களை உடலோடு படைத்து நமக்கான விஷயங்களை செய்ய வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி அவர் இந்த உடலுக்கான கால அவகாசம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த உடலை உதிர்க்க வேண்டியது கட்டாயம், அதை செய்கிறாங்க. ஆனால் எப்போ வேணும்னாலும் அவர்கள் உடல் எடுத்து நமக்கு காட்சி கொடுக்க முடியும். ஆனால் அது தேவை இருந்தால் மட்டும்தான் அந்த செயலை அவர்கள் செய்கிறார்கள். இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிற லீலைகள் வந்து மகாராஜ் தன்னுடைய உடலை துறந்ததுக்கு அப்புறமா, அதாவது சமாதி அடைஞ்சதுக்கு அப்புறமா எப்படி தன்னுடைய பக்தர்களை வழி நடத்துறார் அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்ல போறேன். இந்த குறிப்பிட்ட நிகழ்ச்சி 1950ஆம் வருடம் நடந்தது.
மகாராஜ் ஒரு முறை வசந்த்ராவ் கிட்ட, நீ சீக்கிரமே ஒரு நல்ல வேலையில போய் சேர போற அப்படின்னு அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருந்தார். அதே மாதிரி 1950வது வருஷம் வசந்த்ராவ் அவர்கள் தன்னுடைய வேலையை ராஜினாமா செஞ்சுட்டு கோலாப்பூர்ல இருக்கிற இன்னொரு சர்க்கரை ஆலையில சூப்பர்வைசரா வேலைக்கு சேர்ந்தார். ஆரம்பத்துல அவர் வந்து அந்த கோலாப்பூர் சர்க்கரை ஆலையுடைய குவார்ட்டர்ஸ்ல எல்லா வேலை செய்யற ஆட்கள் தங்குற அந்த குவார்ட்டர்ஸ்ல தங்கியிருந்தார். அதுக்கப்புறமா அவர் கோலாப்பூர்ல நல்லா சௌரியமா தங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் மகாராஜுடைய சிஷ்யரான அப்பா கோசாவி, அதாவது கோசாவி மகாராஜ் அப்படிங்கிறவர் இவரை சந்திக்கிறதுக்காக இவருடைய வீட்டுக்கு வந்தார். எதுக்கு வந்தார் அப்படின்னா, நீ நல்லபடியா இங்க வந்து செட்டில் ஆயிட்டியா, உனக்கு எல்லா தேவைகளும் பூர்த்தி ஆயிடுதா அப்படின்னு வந்து கேட்டார். ஏன்னா மகாராஜ் அவரை போய் நீ நேர்ல போய் என்னுடைய சார்பா நீ போய் பார்த்து அவர் ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவர் நல்லபடியா இருக்காரா அப்படிங்கிறத நீ பார்த்து தெரிஞ்சுக்கோ அப்படின்னு கோசாவி மகாராஜ் கிட்ட சொல்லியிருந்தாராம். அதனால வசந்த்ராவ் அவர்களுடைய வீட்டுக்கு கோசாவி மகாராஜ் வந்து அவருடைய நலம் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ வசந்த்ராவ் வந்து, உங்களுக்கு நான் சாப்பிட்றதுக்கு எதுவுமே கொடுக்கல, நீங்க ஏதாவது சாப்பிடணும் எங்க வீட்டில் அப்படின்னு சொல்றார். அப்போ கோசாவி மகாராஜ் சொல்றார், மகாராஜ் என்னை வந்து வெறும்னா பப்பாளி பழம் மட்டும்தான் சாப்பிட சொல்லியிருக்கார், பப்பாளி பழமும் தண்ணியும் மட்டும்தான் நான் சாப்பிட முடியும், வேற எதுவும் நான் சாப்பிட எனக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொன்னார். அந்த நேரத்துல பப்பாளியுடைய சீசன் இல்லை அப்படிங்கிறதுனால பப்பாளி பழம் கிடைக்கிறது ரொம்ப அரிதா இருக்கும். ஆனாலும் வசந்த் எல்லா இடத்துலையும் போய் தேடி பிடிச்சி ஒரு பப்பாளி பழத்தை வாங்கி அதை கோசாவி மகாராஜுக்கு சமர்ப்பணம் பண்ணார். கோசாவி மகாராஜும் அந்த பப்பாளியை வாங்கிட்டு இவர்கள் அங்கே திருப்திகரமா நலமா இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுண்டு அந்த இடத்த விட்டு கிளம்பினார். கோசாவி மகாராஜ் அப்படிங்கிறவர் வந்து வாஷிம் அப்படிங்கிற இடத்துல டாக்டர் காரே அப்படிங்கிறவரோட வீட்டில் தங்கியிருந்தார். கொஞ்ச நாள் கழிச்சு அவர் கரஞ்சால இருக்கிற அவருடைய சீடர் ஒருவருடைய வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அவர் சமாதி அடைஞ்சார் அப்படிங்கிறது தான் கோசாவி மகாராஜுடைய கதை. அதாவது மகாராஜுக்கு தெரியும் அவருடைய சிஷ்யர் நல்லபடியாக அங்க நலமாக இருக்கார் அப்படிங்கிறது தெரியும். ஆனாலும் ஒரு உடல் எடுத்து ஒருவர் மூலமாக நான் உன்னை பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன், நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை தன்னுடைய சிஷ்யருக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கோசாவி மகாராஜா அவர் அங்க அனுப்பி வைக்கிறார். ஏன்னா இந்த இடத்துல சிஷ்யர்களுக்கு தான் சில ஆதங்கங்கள் இருக்கும், சில விஷயங்கள் தேவைப்படும். அதாவது இந்நேரம் மகாராஜ் இருந்திருந்தா நமக்கு இந்த கஷ்டமெல்லாம் இருந்திருக்காதே அப்படிங்கிற மாதிரியான உணர்வுகள் சிஷ்யர்களுக்கு அதிகமாக ஏற்படும் பொழுது, அப்ப மகான்கள் உடலோட இருக்காங்க உடலோட இல்லை அப்படிங்கிறதெல்லாம் இங்க ஒரு பொருட்டு இல்லை. அவர்கள் யார் மூலமாகவோ தன்னை வெளிப்படுத்தி கொள்வார்கள், இவர்களுடைய விருப்பங்களுக்கும் பிரார்த்தனைகளுக்கும் செவி சாய்ப்பார்கள் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு உதாரணம். அதனால நம்ம செய்யும் பிரார்த்தனைகளும் நம்மளுடைய கோரிக்கைகளும் மகான்களுடைய காதுகளுக்கு எட்டாது அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான லீலை மகாராஜ் நமக்கு செஞ்சு காட்டியிருக்கார். அடுத்து நான் சொல்ல போகிற அந்த லீலை வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு லீலை. மகாராஜ் சமாதி அடையிறதுக்கு முன்னாடி வசந்த்ராவ் மற்றும் விமல் கிட்ட நான் சமாதி அடைஞ்சதுக்கு அப்புறமும் உன்னை நேரில் வந்து சந்திப்பேன் அப்படிங்கிறத செஞ்ச ஒரு லீலை தான் இது. ஒரு முறை வசந்த்ராவ் மற்றும் விமல் பாம்பேல இருக்கிற மலாட் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிற அவர்களுடைய சொந்தக்காரர்களை பார்க்கறதுக்காக போயிருந்தாங்க. அவங்க வீட்டில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் அவங்களுக்கு ஒரு தகவல் வருது. அவர்களுடைய இன்னொரு சொந்தக்காரரான பிரகாஷ் மொஹதிகார் அப்படிங்கிறவரோட வீடு போரிவெல்லி அப்படிங்கிற இடத்துல இருக்கு. உடனடியாக அந்த வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் அவங்களுக்கு வந்தது. கடகடன்னு சாப்பிட்டுட்டு அந்த இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போனால் நிறைய பேர் அந்த இடத்துல சாப்பாட்டுக்காக உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தானா ஒரு பையன், அவன் வந்து ஒரு ஊனமுற்ற ஒரு சின்ன பையன் அங்கே உட்காந்துட்டு இருக்கான். அந்த பையனுடைய பேர் வந்து பாலப்பா. பாலப்பா வந்து இந்த வசந்த் மற்றும் விமலை பார்த்துட்டு, வாஷியா விமல் என்கிட்ட வாங்க அப்படின்னு கூப்பிடுறான். இந்த குரலும் இந்த வாஷியா அப்படின்னு வசந்தை வந்து வேற யாருமே கூப்பிட மாட்டாங்க, மகாராஜ் மட்டும்தான் கூப்பிடுவார். அந்த குரலும் அவர் கூப்பிட்ட அந்த தொனியும் அவர்களுக்கு மகாராஜ் கூப்பிட்ட மாதிரியே இருந்தது. அவர்களுக்கு அந்த நேரத்துல என்ன செய்யறதுன்னே தெரியல. ஆனந்தத்துல நேரா போய் அந்த குழந்தையோட பக்கத்துல போய் உட்காந்துட்டாங்க. அந்த நேரம் அந்த குழந்தை வந்து என்ன பண்ணியிருந்திருக்கு அப்படின்னா, அங்க சாப்பிட்றவங்க எல்லாரையும் இவங்க ரெண்டு பேரும் வர வரைக்கும் நம்ம யாரும் சாப்பிடக்கூடாது, இவங்களுக்காக காத்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்ததுனால அங்க யாருமே சாப்பிடாம இவர்களுக்காக காத்துட்டு இருந்தாங்க. ஆனா ஏற்கனவே வசந்தும் அவருடைய மனைவியான விமலும் சாப்பிட்டு முடிச்சிட்டதுனால நாங்க சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த குழந்தையான பாலப்பா, இல்லை இல்லை நீங்க என்னோட உட்காந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி பக்கத்துல உட்கார வச்சு திருப்பி சாப்பாடு வந்து அவர்களுக்கு பரிமாறப்பட்டு அவர்கள் அங்க சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா மகாராஜ் வந்து விமல் கிட்ட சொல்றார், நீ என்னை எப்பொழுதும் தூக்கி தாலாட்டு பண்ணுவே இல்லையா, அந்த மாதிரி என்னை தூக்கிக்கோ அப்படின்னு கேட்கிறார். விமலும் ஆசையா அந்த பையனை வந்து தூக்கி வச்சுக்கிறா. அதுக்கப்புறம் சொல்றார், நான் உனக்கு சத்தியம் பண்ணியிருந்தேன் இல்லையா, நான் சமாதிக்கு அப்புறமும் உன்னை வந்து சந்திப்பேன் அப்படின்னு நான் சத்தியம் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதை நான் இன்னைக்கு நிறைவேற்றிட்டேன் அப்படின்னு சொல்றார். விமலும் வசந்த்ராவும் ஆனந்த கண்ணீர் விட்டு அன்னைக்கு பேச்சற்று அப்படியே நின்னாங்க. இந்த மாதிரியான ஒரு அன்பும் அரவணைப்பும் குருவுடைய அனுகிரகம் பெற்றவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்குமே தவிர வேற யாருக்குமே கிடைக்காது. கண்டிப்பாக வசந்த்ராவ் மற்றும் விமல் தம்பதி ரொம்ப பாக்கியம் செஞ்சவர்கள். அவர்கள் மட்டும் இல்லாம இந்த லீலையை கேட்கிற நாமளும் மகா பாக்கியம் செஞ்சவர்கள் அப்படிங்கிறதுல துளி கூட சந்தேகம் இல்லை.
இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறது வசந்தராவ் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த கடைசி விஷயம். இந்த லீலை 1993ஆம் ஆண்டு கோலாப்பூரில் நடந்தது. ஒரு நாள் வசந்தராவ் அவர்கள் கீழே தவறி விழுந்துட்டார். விழுந்ததும் அவருடைய கால் எலும்புகள் எல்லாம் முறிஞ்சு போச்சு. 2-3 இடத்துல அவருக்கு வந்து ஃப்ராக்சர் ஆகிடுது. அந்த ஊரில் கோலாப்பூரில் அதுக்கான வைத்தியம் இல்லை அப்படிங்கிறதுனால பாம்பேயில் இருக்கிற கல்யாண் அப்படிங்கிற இடத்துக்கு அவரை வந்து கூட்டின்னு போனால் தான் அதுக்கான வைத்தியங்கள் எல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால அவரை ஒரு காரில் வச்சு அவங்க கூட்டின்னு போகிறாங்க. 1993ஆம் ஆண்டுலலாம் வந்து ரோடு வசதிகள்லாம் அந்த அளவுக்கு சரியாக இருக்காதுங்கிறதுனால ஒரு 10 மணி நேரம் பிரயாணம் பண்ணால் மட்டும்தான் கோலாப்பூர்லேருந்து பாம்பே போய் சேர முடியும். அப்படி அவர்கள் போகும்பொழுது வழியில் பூனேல ஒரு சொந்தக்காரரோட வீட்டில் ஒரு நைட் தங்கிட்டு போகலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அவரை கூட்டின்னு வந்த குடும்பத்தார் எல்லாருமே அந்த வீட்டுக்குள்ளே போனாங்க. ஆனால் வசந்தராவ் மட்டும் கார்லேயே உட்காந்துட்டு இருந்தார். ரொம்ப அமைதியாக கார்லேயே தான் உட்காந்துட்டு இருந்தார். அப்போது அவருக்கு ஒரு விஷயம் தோணித்து, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு வந்து கையில் ஃப்ராக்சர் ஆகிருந்தது. இந்த கையில் ஃப்ராக்சர் ஆனப்போ வலி வந்து அவருக்கு அபாரமாக இருந்தது. ஆனால் அந்த காலில் பல இடங்களில் உடஞ்சிருக்கு, ஆனாலும் அந்த வலி வந்து அந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணினதுனால அவர் ஆச்சரியத்தில் அந்த இடத்த விட்டு அசையவே இல்லை. அதாவது அவருக்கு அடிபட்டிருக்கு, ஆனால் அதீதமாக அடிபட்டிருக்கு, இருந்தாலும் அந்த வலி குறைவாக இருந்தது அப்படிங்கிறத அந்த நேரத்தில் அவர் உணர்ந்துக்கிறார். அந்த வலி குறைவாக இருக்கிறதுக்கு மகாராஜ் தான் காரணம். அவர் தான் தன்னை இந்த மாதிரி ரொம்ப சிரமத்தை உண்டாக்காமல் தன்னை பார்த்துக்கிறார் அப்படிங்கிறத அங்கே உணர்ந்துக்கிறார். மனதார மகாராஜுக்கு நன்றி தெரிவித்து அப்படியே பிரமிச்சு போய் உட்காந்துட்டு இருக்கார். இந்த விஷயத்த அவர் தன்னுடைய குடும்பத்தினரிடம் பகிர்ந்துக்கிறார். அதுக்கப்புறம் அவருக்கான வைத்தியங்கள் எல்லாம் செய்யப்பட்டு அவர் கால் குணமாகி நலமாக இருக்கார். 2000வது வருஷத்துல வசந்த் அவர்கள் தன்னுடைய உடலை விட்டு மகாராஜுடன் ஐக்கியமானார். அதாவது வசந்த் அவர்களுடைய கதையை நம்ம கேட்கும் பொழுது ஆரம்பத்தில் அவருக்கு துளி கூட மகாராஜ் மேலே நம்பிக்கை இல்லை, அவரை கண்டாலே பிடிக்கலை, அவரை பார்த்தாலே அவருக்கு கோபம் கோபமாக வந்தது. ஆனால் கடைசியில் மகாராஜ் அவரை தாய் மாதிரி அரவணைத்து கொண்டு அவருடைய கடைசி காலம் வரைக்கும் அவருக்கு பாதுகாப்பாக இருந்து உயிர் விடும் நேரம் வரைக்கும் அவர் கூடவே இருந்து அவரை ஆசீர்வதித்து அருள் புரிந்தார் அப்படிங்கிறது தான் அவருடைய கதை. இதிலிருந்து நாம் ஒரு குரு கிட்ட போகலை, அந்த குரு தான் நம்மளை ஈர்த்து கொண்டார்கள் அப்படிங்கிறதுக்கு வசந்த் அவர்களுடைய வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய உதாரணம். இந்த லீலையோட இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். சங்கர் மகாராஜுக்கு ஜெயம் உண்டாகட்டும் என்று கூறி சங்கர் மகாராஜுடைய பரிபூர்ண அருள் நாம் அனைவரும் பெற வேண்டும் என்கிற பிரார்த்தனையுடன் இந்த காணொலியை முடிக்கிறேன்.